சரணம் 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 கண்ணா. உலகில்-தோன்றும் எதுவும்-என்னை உதறவே நீ சொல்கிறாய். புலனில்-தோன்றும் ஆசையாவும் பற்றிடாதே என்கிறாய். களத்தில் போரில் மனதில் அமைதி கொண்டு நீயும் நிற்கிறாய். உளத்தில் உன்னை கொள்ள எதுவும் முடியும் என்றும் சொல்கிறாய். பிறப்பில் உயர்ந்த தெய்வத் தோன்றல் பார்த்தன் கூட கலங்கினான். புரிவதாக இல்லை நீயும் கூறியது என்கிறான். குறைவதான அறிவில் உன்னை எப்படி நான் அறிவது? உறைவதாக மனதில் உன்னை எப்படி நான் அழைப்பது? பேயாய் மனது அடங்கிடாமல் அலைந்திடவே செய்யுது. நாயாய் மீண்டும் வாலை குழைத்து மேடு நோக்கிச் செல்லுது. நோயாய் யாண்டும் செய்த கருமம் பற்றி என்னை அரிக்குது. வாயால் நானும் கதறிடவே சோர்வில் மனதும் ஓயுது. சபையிலன்று அழைத்த குரலில் இரக்கம் கொண்ட கண்ணனே, கஜனின் குரலில் துக்கம் கேட்டு இறங்கி வந்த மன்னனே, விரைவில் இறங்கி கருணை காட்டு உறங்கி வாழும் என்னிடம் புரிவதாக வழியைக் காட்டி சேர்த்து கொள் நீ உன்னிடம்.